வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜ்குமார். CPT KANI HEMA REAL ESTATE சார்பாக மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ லேண்டு பார்க்க வந்திருக்குங்க. இந்த லேண்டு எங்கே லொக்கேட் ஆகிருக்குங்கன்னா, கள்ளிமந்தயம் கொன்றைக்கீனூர் மல்லீஸ்வரன் சாமி மலை கோயில் பக்கத்தில் அங்கே அமைஞ்சிருக்கு. திருப்பூர் மாவட்டம் சேர்ந்ததுங்க, தாராபுரம் தாலுகாவுக்கு சேர்ந்ததுங்க. மொத்தம் 1 ஏக்கர் 25 சென்ட்டுங்க. இதாங்க அந்த பூமி வாஸ்துக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த 1 ஏக்கர் 25 சென்ட் முழுவதும் ஃபுல்லாகவே கட்ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. பாதை வசதி அருமையாக இருக்குதுங்க. நல்லா செம்மண் பூமிங்க, வாஸ்து பூமிங்க. இதுதாங்க அந்த லேண்டு. இந்த செம்மண் பூமிக்கு ஃபுல்லாகவே ரோடு பேஸில் இருக்குங்க. ஒரு கிணறு, கூட்டு கிணறு இருக்குங்க. அந்த கிணறு வந்து இந்த லேண்டில் இல்லைங்க, பக்கத்து லேண்டில் இருக்குது. நம்மளுக்கு 5 நாளைக்கு ஒரு நாள் தண்ணீரவை மட்டும் உள்ளதுங்க. நல்லா வாஸ்துக்கு இருக்குதுங்க. 1 ஏக்கர் 25 சென்ட் மொத்தமாக விலை பார்த்து சொல்கிறாங்க. 25 லட்சம் சொல்கிறாங்க. விலை நெகோசியபிளுங்க, ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. விலை அனுசரித்து பேசிக்கலாமுங்க. நல்லா செம்மண் பூமி வாஸ்துக்கு இருக்குங்க. விலை லோ பட்ஜெட் லேண்டுங்க. வெரி வெரி ரொம்ப லோ பட்ஜெட் லேண்டுங்க. இந்த இடத்த பற்றி முழுசும் தெரிஞ்சுக்க டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. என்றும் உங்கள் ராஜ்குமார்.